Hello friends, welcome to Gomathi's Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சேனைக்கிழங்கு வச்சு ஒரு ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த சேனைக்கிழங்கு ஃப்ரை வந்து எல்லா வகையான சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து சேனைக்கிழங்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, இதே மெத்தடு தான் நீங்கள் வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வெரைட்டியோடு செய்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ சேனைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு சேனைக்கிழங்கு இந்த ஷேப்பில் கட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு கால் கப் அளவுள்ள புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு, அதாவது அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். அதில் இதில் ஒரு ஏ ஒன் எயித்து டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா இந்த அளவுக்கு பக்குவமாக வேக வச்சுக்கணும். குழஞ்சிச்சு அப்படின்னா அந்த ரோஸ்ட்டோட டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இதை ஆற வச்சுட்டு நம்ம இப்போ டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். டீப் ஃப்ரை பண்ணதுக்கு பார்த்திங்கன்னா இது நல்லா ஆறிடணும். ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ஏற்கனவே வெந்தது அப்படிங்கிறனால உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு கிறிஸ்பி டெக்ஸ்சராக ரோஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கிறிஸ்பி டெக்ஸ்சராக பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இதே மாதிரியே நம்ம வேக வச்ச எல்லா கிழங்கையும் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம மசால் செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு தேவையான எண்ணெயை நம்ம இந்த ரோஸ்ட்டுக்கு வறுத்தோம் இல்லையா, அதையே நம்ம எடுத்துக்கலாம். அதுலேருந்து இப்போ ஒரு ஒன்றேகால் கரண்டி அளவுக்கு எண்ணெய் இதில் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கூடவே ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை கொஞ்சம் நிறையாவே இதுக்கு கருவேப்பிலை சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் அளவுள்ள பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம். இது எவ்வளோக்கு அளவு நீங்கள் வெங்காயம் அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மசால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இதை போட்டுட்டு நல்லா ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா நமக்கு சட்டுன்னு வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ வறுத்து எடுத்து வச்சுருக்கிற சேனக்கிழங்கை போட்டுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன் எயித்து டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு இப்போ என்ன தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வறுத்த எண்ணெயிலேருந்தே ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டு ஒரு மிதமான தீயிலேயே நல்லா ரோஸ்ட் ஆகி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ உப்பு பத்தாத மாதிரி இருந்தனால இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மசால் வந்ததுக்கு அப்புறமா கடைசியாக கருவேப்பிலை தூவி இறக்கிட வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான சேனக்கிழங்கு மசால் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.